இந்த கூட்ட சேர்ந்தா ரோஸ் ஆம்புலன்ஸ் திருவிழாக்கள் வழி என்னன்னே எனக்கு தெரியலைங்க எப்பெல்லாம் வந்து என் அருமை சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்களோ அப்பெல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் குறுக்க போகுது புயகும் போதெல்லாம் இவனுக்கு வழி விடுறானுங்க எப்பெல்லாம் இவனுங்க வந்து ஒரு கூட்டம் போடுறானுங்களோ அப்பன்னு பார்த்து ஒரு ஐயப்ப பக்தர்கள் போறாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து வழி விடுறானுங்க நாற்பது சதவீதம் இருக்கிற வரைக்கும் தான் முப்பது சதவீதம் இருபது சதவீதம் ஆயிட்டான் வச்சுக்க கவுன்சிலரு எம்எல்ஏ எல்லாரும் சுண்ணத்து பண்ணாதான் நீ நிக்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன் வந்து இதுதான் நிலைமை பங்களாதேஷ்ல என்ன பிரச்சனை நீ என்ன அரசியல் விழிப்புணர்வு இல்லாம வாழ்ந்து போயிடலாம் நீ நினைக்கிறியா மார்க்கெட்ல பொருள் வித்துக்கலாம் ஏதோ ஒரு வேலைக்கு போய் சாப்பாடு கூலோ கஞ்சியோ குடிச்சிட்டு வாழ்ந்துக்கலாம் நீ நினைச்சிட்டு இருக்கிற அதான பங்களாதேஷ்ல தொழில் பண்ண முடியல நல்லா தெரிஞ்சுக்க பட்டு நெய்யறதுக்கு தனி ஒரு ஜாதி இருக்குது பட்டு நெய்ய கூடாதுன்னு வந்து அந்த பட்டு நெய்யற அந்த மிஷினை அடிச்சு உடச்சு பத்த வச்சிருந்துருக்கான் பங்களாதேஷ்ல இருக்கிறது யாரு இருக்கிறாங்களா பட்டேல் இருக்கிறாங்களா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அருந்ததில யாரை நம்பி போனாங்க தெரியுமா அந்த காலத்துல ஒரு திருமாவளவன் வாழ்ந்தாரு பங்களாதேஷ் வந்து இஸ்லாமியர்களும் நாங்களும் சகோதரர்கள் கடைசியில என்னாச்சு தெரியுங்களா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அந்த வரலாற்றை எடுத்து படிக்க வேண்டும் இல்லாட்டி நாங்க போஸ்டல்ல அனுப்புறோம் கடைசியில சொந்த மகளை காப்பாற்ற முடியாம வெஸ்ட் பெங்கால் அந்த அகதிகள் முகாம்க்கு வந்து ஒதுக்குன மண்டல் ஒரு ஒரு மிகப்பெரிய நீங்க என்ன வந்து இவங்களை காப்பாத்த போறீங்களா தீண்டத்தகாதவர்களை வந்து காப்பாத்த போறீங்களா தாழ்த்தப்பட்டவர்களை வந்து காப்பாற்ற போறீங்களா ஹரிசகங்களை வந்து காப்பாத்த போறீங்களா கிடையாது உங்களுடைய நோக்கம் அது கிடையாது வந்து நாங்க வந்து குடிசைகள் எல்லாமே அகற்றிட்டு நாங்க வந்து மாடி கட்டி கொடுத்து அவனை ஒரு சுகாதாரமா வாழ வைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் ஆனா நீ திருப்பி அவனை சுகாதாரமே இல்லாத இடத்துல திருப்பி திருப்பி வாழ வச்சு அவனை அதே இடத்திலேயே உனக்கு கேஸ் வேணுனாலும் அதே இடத்துல போய் அவனை புடிச்சிட்டு வந்துக்கலாம் உனக்கு பிரச்சாரத்துக்கு ஆள் வேணுனாலும் அதே இடத்துல போய் புடிச்சிட்டு வந்துக்கலாம் நானும் பாக்குறேன் திமுக மீட்டிங் போட்டாலும் அண்ணா திமுக மீட்டிங் போட்டாலும் ஏண்டா இந்த ஏரியாலேயே வந்து பஸ் லாரி எல்லாம் நிக்குது இந்த மக்கள் என்ன நீ உன்னோட அரசியல் படைப்புக்காக நீ பயன்படுத்துற பகடக்காயா இன்று இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற முக்கியமான ஹிந்துத்துவ தலைப்புகள் முக்கிய முக்கியமான ஹிந்துத்துவ விவாதங்கள் எல்லாத்துக்கும் இந்த விதம் யார் போட்டது திருவள்ளுவர் ஹிந்துவா சமணரா அப்படிங்கிறதுக்கு மொத மொத இந்த சர்ச்சைய இந்த உண்மைய கிளப்பி விட்டது யாருன்னு பார்த்தா அது இந்து மக்கள் கட்சி முருகர் தமிழ் கடவுளா வடநாட்டு கடவுளா அப்படிங்கிற போது முதல் முறை வேலை எடுத்தது மக்கள் கட்சி இந்த மாதிரி நான் மட்டுமே ஹிந்து என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் இந்து மக்கள் கட்சி இமயம் முதல் ஈழம் வரை நீங்க இந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்துல எந்த இந்து இயக்கங்களும் ஈழத் தமிழர்களை ஒரு அரசியல் தீண்டாமையோடு அடுகுறாங்க ஆனால் ஈழத்து சிந்துவது வெறும் இருபது கோடி தமிழர்களின் பிரச்சனை அல்ல ஈழத்து சிந்துவது நூத்தி முப்பது இந்துக்களின் கோடி இந்துக்களின் பிரச்சனை என்று முதல் முதலாக இலங்கை தமிழர் விஷயத்திற்கு காவி நிறம் பூசி அரவணைத்து கொண்டது இந்து மக்கள் பிரச்சனை இந்து மக்கள் கட்சியை கொஞ்சம் இந்த அரசியல் இந்த தமிழக அரசியல் இருந்து வெளியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழக அரசியல் களம் ஒரு இந்துத்துவ மல்லாத ஒரு நாத்திக எதுவுமே இன்னைக்கு பிஜேபி காரங்க பேசுறதுக்கு பயப்படுறாங்கங்க பெரியார திட்டத்துக்கு பயப்படுறாங்க இப்ப பெரியாருக்கு நிறைய எதிர்ப்பு வரலாம் மேடை மேடையா ஏறி போய் தமிழ்ங்கிற வார்த்தையில வந்து பெரியார திட்டிட்டு இருக்கலாம் ரெண்டாயிரத்தி ஆறுல திரு சீமானவர்கள் அண்ணன் சீமானவர்கள் பெரியார் டிஷர்ட் போட்டு போது மேடை ஏறி பெரியார் சிலை சட்டத்திற்கு புறம்பாக உள்ளது என்று பெரியார் சிலையை அகற்றிய கட்சி இந்து மக்கள் கட்சி அனைத்து திராவிட எதிர்ப்பு முன்னோடிகளுக்கும் யார் போட்டதுனா இந்து மக்கள் கட்சி இதை சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறோம் இந்து மக்கள் கட்சியின் தேவை அரசியல் களம் மட்டுமல்ல என்றைக்குமே மக்கள் கட்சியின் தேவை இந்த தமிழக அரசியல் களத்திற்கு தேவை என்பதை ஆடித்தரமாக நாம் கூற முடியும் எதனால பாகிஸ்தான் நம்ம முப்பது சதவீதம் இருந்தோம் பங்களாதேஷ்ல நம்ம இருபத்தி அஞ்சு சதவீதம் இருந்தோம் ஆப்கானிஸ்தான் பத்து சதவீதம் இருந்தோம் எலும்புக்கூடு கிடைக்குது தோண்டுனா கோயில் கிடைக்குது தோண்டுனா செல கிடைக்குது கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஆக போகுது ஈஜிப்த் என்ற ஒரு கலாச்சாரம் உலகத்தையே கட்டி ஆண்ட கலாச்சாரம் இன்னைக்கு ஈஜிப்சிய உடை எங்காச்சு இருக்குதா ஈஜிப்சிய உணவு பழக்கம் எங்காச்சு இருக்குதா எகிப்திய கலாச்சாரம் எங்காச்சும் இருக்குதானா கிடையாது ஆனா தோண்டுனா கிடைக்கும் ஆப்கானிஸ்தான தோணுங்கன்னா என்ன கிடைக்கும் அந்த நாட்டினுடைய புராதாரமான கலாச்சாரம் கிடைக்கும் எங்கேயுமே படையெடுக்காமல் மற்ற இனத்தை எங்கேயுமே வந்து தொந்தரவு பண்ணாம வாழ்ந்த ஒரே இனம் எதுனா அது ஹிந்து என்ற ஒரே இனம் மட்டும்தான் படை எடுத்து போனாலும் அந்த இனத்துல எவன் இருக்கிறானோ அவனை கொண்டு போய் சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தமே தவிர நம்ம போய் அவங்களோட கோயிலை இடிக்கிறதும் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிக்கிறதும் இது நம்ம மரபணுலயே கிடையாது இந்த உலக வரலாற்றிலேயே கையில் ரத்த கரை படியாத ஒரே தர்மம் இந்து தர்மம் மட்டும்தான் வேற எந்த தர்மத்துக்கும் இந்த கல இந்த வரலாறே கிடையாது கிறிஸ்தவத்துடைய வரலாறு என்ன ஜெருசலேமில் அது கடந்து வந்த பாதைகள்ல எத்தனை கலாச்சாரம் ஒழிஞ்சிருக்குது எத்தனை வழிபாடுகள் ஒழிஞ்சிருக்குது இஸ்லாம் இருந்து இந்தியா வரைக்கும் வந்த வந்த வழியில எத்தனை கலாச்சாரங்களை ஒழிச்சிருக்குதுன்னு பாருங்க எல்லாருமே மத்தவன் தலையில ஏ உட்காரணும் தான் பார்த்தானே ஒழிய மற்றவனை வாழ வைக்கணும்னு பாதி இந்த ஹிந்துங்கிற ஒரு எழுச்சமா எங்க அவ்வளவு அடி வாங்கினா ஜம்முல அவ்வளவு அடி வாங்கினா காஷ்மீர்ல எங்களை எல்லாம் கூப்பிட்டா வருஷ வருஷத்துக்கு நாங்களும் போய் அவன் அந்த அகதியா உட்கார்ந்துருக்கான் பாத்தீங்களா சொந்த நாட்டிலயே அகதியா உட்கார்ந்துருக்கிற கேம்ப்ல அங்க போய் அவன் என்ன சொல்றான்னா அங்க வந்தும் நாங்க மதசார்பற்ற ஒரு இனம்ங்கிறத வந்து சொல்றோம் இவனுக்கு இந்த மதசார்பற்ற நோய் விழிப்பில்லாமல் இருக்கின்ற நோய் நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி இந்த வயநாடுல நடந்த நிலச்சரிவுக்காக நான் வந்து தீபாவளியை நான் போற நான் வந்து புறக்கணிக்கிறேன்னு ஒரு சிறுமி எங்க மதுரையில் இருக்கிற சிறுமி பாலஸ்தீனத்துல அத்தனை பேர்த்த குண்டு வச்சு கொண்டாங்க யாராச்சும் ரம்சானை வந்து புறக்கணிச்சாங்களா யாராச்சும் வந்து நாங்க வந்து பக்ரீத்தை புறக்கணிக்கிறோம் புறக்கணிச்சாங்களா அவங்களுடைய வழிபாடுகளும் அவங்களுடைய விழாக்களும் எதுவுமே அவங்களை தடுக்கிறது கிடையாது அங்க செத்தது அந்த காசாவுடைய அளவு எவ்வளவு தெரியுங்களா வெறும் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் ஸ்கொயர்டு கிலோமீட்டர் அவ்வளவுதான் சும்மா இந்த கோயம்புத்தூர்ல பாதி ஆனால் இன்று பங்களாதேஷ் ரத்தக்கரை முழுவதுமாக படிந்திருக்கின்றது பதினேழு காசா சேரணும் ஒரு பங்களாதேஷ்க்கு நீங்க எல்லாரும் நம்ம வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருப்போம் அங்க இருக்கக்கூடியவன் உள்ள வந்து அவனுக்கு பிடிச்ச பொம்பளைகளோ கிளவிகளோ யார வேணாலும் தூக்கிட்டு போலாம் இதுதான் இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நிலைமை யோசிச்சு பாருங்க இந்த கூட்ட சேர்ந்தா ரோஸ் மில் கொடுக்கிறது கோவில் திருவிழாக்கள்ல வந்து மோர் கொடுக்கிறது ஆம்புலன்ஸ் வந்தா வழி விடுறது அது என்னனே எனக்கு தெரியலைங்க எப்பெல்லாம் வந்து என் அருமை சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்களோ அப்பெல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் குறுக்க போகுது போகும் போதெல்லாம் இவனுக்கு வழி விடுறானுங்க எப்பெல்லாம் இவனுங்க வந்து கூட்டம் போடுறானுங்களோ அப்பன்னு பார்த்து ஒரு ஐயப்ப பக்தர்கள் போறாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து வழி விடுறானுங்க ஏய் ஞாபகம் வச்சுக்க இதெல்லாம் நாற்பது சதவீதம் இருக்கிற வரைக்கும் தான் முப்பது சதவீதம் இருபது சதவீதம் ஆயிட்டான்னு வச்சுக்க உன் கவுன்சிலரு எம்எல்ஏ எல்லாரும் சுண்ணத்து பண்ணாதான் நீ நிக்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன் வந்து இதுதான் நிலைமை மங்களாதேஷ்ல என்ன பிரச்சனை நீ என்ன அரசியல் விழிப்புணர்வு இல்லாம வாழ்ந்து போயிடலாம் நீ நினைக்கிறியா மார்க்கெட்ல பொருள் வித்துக்கலாம் ஏதோ ஒண்ணு வேலைக்கு போய் சாப்பாடு கூலோ கஞ்சியோ குடிச்சிட்டு வாழ்ந்துக்கலாம் நீ நினைச்சிட்டு இருக்கிற அதான பங்களாதேஷ்ல தொழில் பண்ண முடியல நல்லா தெரிஞ்சுக்க பட்டு நெய்யறவுக்கு தனி ஒரு ஜாதி இருக்குது பட்டு நெய்ய கூடாதுன்னு வந்து அந்த பட்டு நெய்யற அந்த மிஷினை அடிச்சு உடச்சு பத்த வச்சிருந்துருக்காங்க பங்களாதேஷ்ல இருக்கிறது யாரு அகிருக்கு இருக்கிறாங்களா பட்டேல் இருக்கிறாங்களா இருக்கிறது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அருந்தது யாரை யார நம்பி போனாங்க தெரியுமா அந்த காலத்துல ஒரு திருமாவளவன் வாழ்ந்தாரு பங்களாதேஷ் நாங்க வந்து எப்பவுமே இஸ்லாமியர்களும் நாங்களும் சகோதரர்கள்னு சேர்ந்து பங்களாதேஷ் பார்டருக்குள்ளார ஒரே ஒரு எம்பி அவர் உள்ள கூட்டிட்டு போனார் கடைசியில என்னாச்சு தெரியுங்களா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அந்த வரலாற்றை எடுத்து படிக்க வேண்டும் இல்லாட்டி நாங்க போஸ்டர்ல அனுப்புறோம் கடைசியில சொந்த மகளை காப்பாற்ற முடியாம வெஸ்ட் பெங்காலினுடைய அந்த அகதிகள் முகாம்க்கு வந்து ஒதுங்கினார் ஜோகீந்திரநாத் மண்டல் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் நீங்க என்ன வந்து இவங்களை காப்பாத்த போறீங்களா தீண்டத்தகாத வந்து காப்பாத்த போறீங்களா தாழ்த்தப்பட்டவர்களை காப்பாத்த போறீங்களா வந்து குடிசைகள் எல்லாமே அகற்றிட்டு நாங்க வந்து மாடி கட்டி கொடுத்து அவனை ஒரு சுகாதாரமா வாழ வைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் ஆனா நீ திருப்பி அவனை சுகாதாரமே இல்லாத இடத்துல திருப்பி திருப்பி வாழ வச்சு

இவரு கூட போட்டோ எடுக்கிறதுக்கு தயங்குறானுங்க எங்கயோ அவனுக்கு ஓட்டு போயிருந்த எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க சரி உண்மையாக ஒழுங்கா வாழ வைக்கிறானா ஏதோ இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து வீடு கட்டி கொடுக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து கல்வியில ஒதுக்கீடு கொடுக்கிறேன்னா அதுவும் இடத்துக்கு பண்ற ஒரு நல்லது அவன் என்ன சொல்றான் கைதிகளை விடுதலை பண்றேங்கிறான் அப்போ கைதிகளை விடுதலை பண்ற பக்கம் நீ சாஞ்சீனா எதுக்காக அவனுக்கு நீ ஓட்டு போடுற எதுக்காக நீ அவனுக்கு ஓட்டு போடுற ஒரு வாக்குச்சாவடியினுள் ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியனாக இருக்கிறான் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இருக்கிறான் ஆனா இந்து மட்டுமே இழுச்சவாயனாக இருக்கிறான் என்னைக்கு அரசியல் விழிப்புணர்வு வருகிறதோ சத்தியமா வராது வரணும் வராது உதயநிதி என்ன வந்து படம் எடுக்கிறாரு நாங்க வளர்த்துற கோபாலபுரத்துல சாப்பாடு போட்டு வளர்த்துறவங்களுக்கு நெறியாளர்னு கோட்டை போட்டு எட்டு மணிக்கு உட்கார்ந்து பேச வைக்கிறோம் யூடியூபர்னா சாதாரண யூடியூபர் இல்லைங்க இப்போ நீங்க யூடியூப் சேனல் நடத்தணும்னு வச்சுக்கோங்க புரட்சியா பேசிட கூடாது அதெல்லாம் நீ என்னமா பண்ணிக்க ஆனா கனிமொழி அக்காவை கூப்பிட்டு மேடம் உங்களுக்கு பாயாசம் பிடிக்குமா இல்ல கேரட் கீர் பிடிக்குமா உதயநிதி அண்ணாக்கு அம்மாவோட சமையல் பிடிக்குமா இல்ல மனைவியோட சமையல் பிடிக்குமா இப்படி கேக்குறவங்க யூடியூபர் நீதான் இருக்கணும் அது நீ எவ்வளவு கெட்ட வார்த்தை பிலிப் பிலிப்னு ஒரு சேனலுங்க காது கொடுத்து கேட்க முடியாது எல்லாமே பெண்கள் பத்திர கெட்ட வார்த்தை ஒரு பாட்காஸ்ட்ல போய் எங்க அப்பா எங்க அக்கா வந்து கனிமொழி போய் உட்காந்துட்டு வந்துட்டாங்க அவன் மேல கேஸ் இல்ல ஆனா எவெல்லாம் வந்து திமுக எதிராக வெள்ள வந்தப்ப வீடியோ போட்டானோ அவனை எல்லாம் தூக்கிட்டு போய் உள்ள போடும் அப்ப யூடியூபர்னா என்ன கோபாலபுரத்துல ஏதாவது ஒரு அடப்பு இருந்து எடுத்துட்டீங்கன்னா நீ யூடியூபர் நீ நெறியாளர் நீ வந்து பத்திரிகையாளர் நீ போராளி நீ வந்து மக்கள் போராளி நீ எடுத்தால நீ புத்தகம் இந்த படம் எடுக்கிறவன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இந்த பாரஞ்சு தன்ன அவர் வந்து என்ன சொல்றாருன்னா இந்த ஆம்ஸ்டாங் அண்ணா வந்து கொலை வழக்குல திமுக அரச கண்டிக்கிறேன்னு சார்பேட்டா பரம்பரைன்னு ஒரு படம் எடுத்தாரு இந்த சார்பேட்டா பரம்பரை வந்து ஒரு துணை கதை இந்த சார்பேட்டா பரம்பரையில் இருக்கிற புனை அந்த அந்த புனை கதையில திமுகங்கிற சப்ஜெக்ட எடுத்துட்டு வர தேவையே இல்லை வடிச்சு எடுத்து அங்க வந்து இந்த பொடாலையா அது பேர் கைது மிசா கசமுசா இந்த மிசால வந்து திமுக காரன் ஒருத்தர் உள்ள போற மாதிரி கேஸ் எழுதுறான் அப்ப நீ வந்து எந்த ரகத்துல நீ வந்து நீ திமுக எதிர்ப்பாளர் நான் கேட்கறேன் இந்த படம் எடுக்கிறவன் இந்த கவிதை எழுதுறவன் இந்த புத்தகம் எழுதுறவன் இவங்களை தமிழகத்தை காப்பாற்றணும் அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்தே அவனுங்களை காப்பாற்றணும் ஏன் தெரியுங்களா எப்படிதான் இவங்களுக்கு பக்கத்துல படுக்கிறானுங்கன்னு தெரியல பயமா இருக்குது எனக்கு அவனுங்களை பார்த்தா ஒரு புள்ள வந்து சொல்லுதுங்க இந்த வானவில் பேரணில இந்த இது ரேஸ் கோர்ஸ்ல நடந்ததுல என்ன சொல்லுதுன்னா நான் இத்தனை நாளா வந்து நான் வந்து பெண் மேல எனக்கு ஈர்ப்பு இருந்துச்சு திடீர்னு எனக்கு வந்து வேற மாதிரி எனக்கு ஈர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுது இதை துவக்கி வைக்கிறது யார் தெரியுங்களா திமுக குடும்பத்தினுடைய குல குத்து விளக்கு நம்ம கிருத்திகா உதவி இதுவாடா வேலை எல்லா அரசு பள்ளிகள்லயும் எல்ஜிபிடிக்கு பத்தின ஒரு விழிப்புணர்வு இதுவா ஒரு தமிழக அரசனுடைய வேலை இவனுங்களுக்கு அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு தெரியுமா உங்களுக்கு யாருக்கு இடஒதுக்கீடு தெரியுங்களா தாழ்த்தப்பட்ட உங்களுக்கு கிடையாது கார்பரேட் நிறுவனங்கள் யாருக்கு இடஒதுக்கீடுனா ஆம்பளை ஆம்பளை காதலிக்கிறாங்கள அவனுக்கும் பொம்பளை பொம்பளை காதலிக்கிறாங்கள அவங்களுக்கும் இடஒதுக்கீடு இது உண்மைங்க முதலீட்டாளர் மாநாட்டில் என்ன சொல்றானுங்க வானவெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அஞ்சு சதவீதம் வந்து தமிழர்னுடைய இனம் எப்படி தெரியுங்களா கடல் கடந்து கோயில் இங்கேயும் கோயில் கட்டினா எதவனுக்கோ போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்கலாம் இங்கிருந்து ஈஜிப்துல போய் இங்கிருந்து கிரீஸ்ல போய் எல்லாத்துக்கும் போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்கலாம் ஒரு ஒரு முப்பது தலைமுறை தாண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க நம்மளை பார்த்து இந்த சமூகம் சிரிக்க இந்த மாதிரி கோமாளித்தனம் எல்லாம் பண்ணிட்டு நாங்க பேசக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்ல நாங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கான்ட்ரவர்சியா பேசிடாதீங்க திமுக பத்தி பேசிடாதீங்க மதத்தை பத்தி பேசிடாதீங்க நாங்க பேசக்கூடாதுங்கிறது அவனுடைய நோக்கம் கிடையாது நீ கேட்ட கூடாதுங்கிறது தான் அவனுடைய நோக்கமே எங்கேயாச்சும் கேட்டு தப்பி திப்பி அவன் சொல்றது தான் செய்தி உனக்கு அவன் காமிக்கிறவன்தான் போராளி அவன் எடுக்கிறது தான் படம் ஏதாவது ஒரு தரமான படம் வந்துச்சா தமிழ் படத்தில் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த மக்களே ஒரு படம் மொத்த டேரெக்டரையும் காசு கொடுத்து வச்சிருக்கலாம் கடகந்துக்காக நீ படம் எடுத்தீங்கன்னா ஓகே ஏதோ ஒன்னு ஆனால் ரொம்ப நாள் இவன் இப்படி இருக்க போறது கிடையாது தண்ணி வந்துச்சுங்க வீட்டுக்குள்ளார தண்ணி வந்துச்சு இந்த திருந்தாத தமிழ நான் கேக்குறேன் பன்னெண்டு மணிக்கு கரண்ட் போனாலும் கொசு அடிச்சுட்டே போய் உதயசூரியனுக்கு குத்திட்டு வந்திருக்கிறான் பாருங்க இவனை எல்லாம் வரலாறு மணிக்குமா நான் கேக்குறேன் இவன் வந்து உன்னை தமிழ்நாடை வந்து தனி வாங்கி கொடுக்குறன்னு நிறைய பேர் சொல்லி கிடக்கிறானுங்க திமுக குள்ளார அப்படி நீ எதாவது வாங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோ நாங்க பிரிஞ்சு அந்த சைடு ஓடிடுவோம் கர்நாடகாவோ கேரளாவோ நாங்க போய் குறைச்சிக்குவோம் நீ அகதியா வந்து இந்தியா பக்கம் தான் நிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்க எல்லாமே மலைய நோண்டி மண்ணை நோண்டி தண்ணிய திருடி எல்லாமே தின்னு போடுறான் அடுத்து எங்க தெரியுமா கை வைப்பான் உன் கிட்னில தான் கை வைப்பான் திருடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்க அடுத்த எய்மோ கிட்னி கொடலு எல்லாத்தையும் புடிச்சு கொண்டு போய் வித்து காசாக்கி இந்தியாத்திலிருந்து மறுபடியும் கருணைக்காக படம் கேட்கும் நாட்டை பிரிச்சு எடுத்துட்டு போறீங்க இத்தனை நாடு பிரிச்சு எடுத்துட்டு போனீங்களே பாகிஸ்தான் தனியா எடுத்துட்டு போனீங்க ஆப்கானிஸ்தான் தனியா எடுத்துட்டு போனீங்க பங்களாதேஷ் தனியா எடுத்துட்டு போனீங்க எடுத்து போய் என்ன சாதிச்சீங்க ஒவ்வொரு பார்டர்லயும் எங்க நாட்டுக்கு வர்றதுக்கு தான்டா மறுபடியும் துடிக்கிறீங்க பங்களாதேஷ்ல நகைப்பு மகிழ்ச்சி பட்டியல் வெளியிடுறானுங்க மகிழ்ச்சி பட்டியல்ல மக்கள்லாம் வந்து எந்த நாட்டுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படிங்கறத வந்து அவங்க கணக்கெடுக்கிறான் அந்த மகிழ்ச்சி பட்டியல இந்தியாவுக்கு என்ன இடம்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாவது இடமோ நாற்பத்தி ரெண்டாவது இடமோ கொடுத்தான் பாகிஸ்தான் எத்தனாவது இடத்துல இருந்துச்சு தெரியுங்களா பாகிஸ்தான் இருந்தது வந்து ஏழாவது இடத்துலயும் எட்டாவது இடத்துலயும் இருந்துச்சு பங்களாதேஷ் இப்ப இருக்கிற பங்களாதேஷ் அது எத்தனாவது இடத்துல இருந்துச்சு தெரியுங்களா பன்னெண்டாவது இடத்துல இருந்துச்சு அவன் சொல்லி வாயை மூடலைங்க அடுத்த நிமிஷமே பாகிஸ்தான் பஞ்சம் வந்து சப்பாத்திக்காக கியூல நின்னா பாருங்க சொல்லி மூணு மாசம் ஆகல அந்த பட்டியல் வெளியிட்டு உடனே பங்களாதேஷ்ல உள்ள பூந்து என்னடி அந்த அம்மாக்கு என்ன வயசு நான் கேட்கிறேன் ஷேக் ஹசீனா ஒரு பெண் பிரதமராக இருப்பது உனக்கு வந்து கண்ணு உறுத்துது இன்னைக்கு என்னங்க சண்டை பார்லிமெண்ட்ல இன்னைக்கு என்ன சண்டை வப்பு அந்த அந்த வப்பு வாரியத்துக்கு உண்டான திருத்த மசோதா இருக்கு இல்லைங்களா அதுல என்ன சொல்றாங்க மாற்று மதத்தினரும் உள்ள வந்துக்கலாம் பெண்களையும் அதுல முக்கியமான பதவிகள்ல உட்கார வைன்னு சொல்றாங்க நீ வந்து ஏண்டா டே எங்க கோயில்ல வந்து பெண்கள் பூசாரி ஆகலாங்கிற அப்ப வக்பு வந்து பெண்கள் வந்து முக்கியமான இடத்துல உட்கார கூடாதா அதுக்கு எங்க கனிமொழி அக்கா எந்திரிச்சு இது வந்து இஸ்லாமியர்களை நசுக்குவது பிற மத விஷயங்கள்ல நம்ம தலையிடக்கூடாது அப்போ இத்தனை நாளா கோர்ட்டு சொல்லி நீ வந்து வெளியேற மாட்டேங்கிற எங்க கோயில்ல இருந்து ஏதேதோ சொல்லி வெளியேற மாட்டேங்கிற அப்போ எங்களுடைய மதத்தளங்கள் எங்களுடைய கோவிலினுடைய சொத்துக்கள் அதுல அரசு தலையிடலாம் வகுப்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள்ல அரசு தலையிடக்கூடாதுங்கிறாரு உங்களுடைய நிலத்தை விற்கணும்னா இந்த நாடே ஒரு என்ஓசி நாடாயிருச்சு தேர் ஓட்டணும்னா போய் என்ஓசி வாங்கிட்டு விநாயக சதுர்த்தி ஊர்வலம் நடத்தணுமா போய் என்ஓசி வாங்கிட்டு வா இல்ல திருவிழால வந்து ஸ்பீக்கர் கட்டணுமா என்ஓசி வாங்கிட்டு வா ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்